ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனை இன்றைக்கி என்னென்னு பார்ப்போம்.
நம்ம வந்து இன்றைக்கி முருங்கைக்காய் ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து முருங்கைக்காயை நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது எடுத்து ஆற வச்சு நம்ம சதையை மட்டும் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து முருங்கைக்காயெல்லாம் இந்தமாரி சுரண்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம். இது சக்கை, இது தூக்கி போட்டுடலாம். இது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் வச்சுருந்தேன். இப்போ நமக்கு வந்து ஒரு 7 முருங்கைக்காயெல்லாம் இவ்வளோ தான் கிடச்சிது. நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக நசுக்கி வச்சுருக்கோம், தோலோடு தான் வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம் இதெல்லாமே வச்சுருக்கோம். செவந்துடுச்சு. இப்போ இந்த மசாலாவை வந்து அது கூட போட்டுக்கலாம். இப்போ புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நம்ம துருவி சுரண்டி வச்சுருக்க முருங்கைக்காயை அது கூட போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக முருங்கைக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி நம்ம எண்ணெய் நல்லா சுண்ட சுண்ட வதக்கி வச்சிடணும். அப்போ தான் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம், ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. இதுவுமே ஆஃபீஸுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரெடி பண்ணி தரோம். எல்லாமே நாங்கள் இப்போ ஆஃபீஸில் எங்களுக்கு கேட்குறதுனால நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லைக், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.